இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வேர்க்கடலையை வச்சு ரொம்ப சுவையான ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு அல்வா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அல்வானா கோதுமை மாவு அல்வா, கார்ன்ஃப்ளவரில் அல்வா, மைதாவில் அல்வா, கேரட் அல்வா இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வீட்டில் வழக்கமாக யூஸ் பண்ணுற வேர்க்கடலையை வச்சு ஒரு அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அல்வா வாயில் வச்சதும் கரையும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான வேர்க்கடலை அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதை பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை வேர்க்கடலை தான் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி 10 to 15 எடுத்துக்கலாம். நட்ஸில் வந்து நம்மளுக்கு நம்ம விருப்பம் என்ன வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பூசணி விதை, வெள்ளை எள் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். பாதாம் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் 4. இனிப்புக்கு வந்து நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப்பு வறுக்காத பச்சை வேர்க்கடலையை சேர்த்துருக்கேன். அதை வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் வேணாலும் எடுத்துக்கலாம். அதை ஒரு டைமு லைட்டாக வறுத்துட்டு இந்த தோல்லாம் நீக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும், தோல் வர்ற அளவுக்கு. ரொம்ப செவக்கிற அளவுக்கு வறுக்க தேவையில்ல. லைட்டாக வறுத்து நம்ம அந்த தோல்லாம் எடுத்துடலாம். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. லைட்டாக ஆற வச்சு தோல்லாம் எடுத்து நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன் வேர்க்கடலை. அதோட 4 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் சேர்த்து. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு வறுத்து தோல் நீக்கிய வேர்க்கடலை, அதோட 4 ஏலக்காய். இதை நல்லா நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதோட ஒரு கப்பு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும் இதை. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் நெய் 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். முந்திரி பாதாமாக வறுத்துக்கலாம்.
இது நல்லா ஆரோக்கியமானது. நம்ம வேர்க்கடலையில் தான் செய்கிறோம், அதனால் ரொம்ப சத்தானதும் கூட. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு தரலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வறுப்பட்டதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வெள்ளை எள், பூசணி விதை இதை சேர்த்து இதையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேன். சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பால்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்திடலாம். சேர்த்து கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் கலந்துக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் கட்டி கட்டியாக வராமல் நல்லா வரும். கலக்காமல் விட்டிங்கன்னா அடியில் அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சிக்கும். அதனால் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், முன்னே இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்லையும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கலந்துக்கலாம். இப்போ இனிப்பு சுவையை கூட்டி தர்றதுக்காக நான் உப்பு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இனிப்பு வந்து தூக்கலாக நல்லா தெரியும், டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அதையும் கலந்துட்டு நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம கலக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேர்க்கடலை ரொம்பவும் சத்தானதும் கூட. ஒரு 3 பொருள் இருந்தால் போதும். நம்ம வேர்க்கடலையெல்லாம் அடிக்கடி வீட்டில் யூஸ் பண்ணுறது தான். அதான் வீட்டில் இருக்கிற பொருளையே ஒரு 3 பொருளை வச்சு இந்த மாதிரி சட்டுன்னு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ நல்லா திக்காகி வந்துருச்சு. இன்னும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னும் கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும்.
இப்போ நல்லா ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இன்னொரு 2 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும். வாயில் வச்சோடனேயும் கரைஞ்சி போகிற அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விடணும். நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். கடாயிலையும் ஒட்டல. இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச பாதாம், முந்திரி, நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேர்க்கடலை அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரண்டியில் எடுத்து தட்டில் பரிமாறிக்கலாம். இந்த மாதிரி பரிமாறினோன்னா சூப்பராக நல்லா அழகாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. இன்னும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்க செய்ய சொல்லி. அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.